அதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் பல திட்டங்களை நிறுத்திவிட்டார்கள். தாலிக்கு தங்கம், ஏழை குடும்பத்திலே பிறந்தவர்கள், வயது வந்த பெண்கள் பொருளாதார சூழ்நிலையின் காரணமாக திருமணம் தடைப்படுவதை மாண்பு அம்மாவுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் மாண்பு அம்மாவின் சிந்தனையிலே ஒதுக்கப்பட்ட அற்புதமான திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டம் 20,000 50,000. அந்த திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தால் அந்த திட்டம் தொடர, அந்த திட்டத்தில் இருக்கின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். அதே போல ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் பட்டு சேலை வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளியும் பட்டு சேலை வழங்கப்படும். அதோடு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழைகளுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு வீட்டு மனையே இல்லாமல் இருந்தாலும் அரசாங்கமே வீட்டு மனை வாங்கி அவர்களுக்கு பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே அற்புதமான காங்கிரீட் வீடு பட்டியலின மக்கள், அருந்ததியர் மக்கள், ஆதிதிராவிட மக்களுக்கு வழங்கப்படும். அதே போல அந்த பட்டியலின மக்களிடத்திலே திருமணமாகி தனி குடித்தனம் போகின்ற பொழுது அவளுக்கு குடியிருப்பதற்கு வீடு இல்லாமல் இருக்கின்றார்கள். எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்படி அந்த திருமணமாகி தனி குடித்தனம் போகின்றவர்களுக்கும் அவர்களுக்கும் மனையிடம் வாங்கி அற்புதமான காங்கிரீட் வீடு அந்த பட்டியலின மக்களுக்கு கொடுக்கப்படும். அதோடு நெசவாளர்கள், அந்த நெசவு தொழில் செய்கின்றவர்கள் இன்றைக்கு அந்த தொழில் சரிவடைந்திருக்கின்றது. அந்த தொழில் சிறக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அனைத்து நடவடிக்கை எடுக்கப்படும். விசைத்தறி தொழில் நலிந்திருக்கின்றது. அந்த தொழில் சரிவிலிருந்து மீட்டெடுக்க உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது விவசாயிகளுக்கு ஒரு பொற்காலம், குடிமராமத்து திட்டம், அந்த அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்திலே 14,000 ஏரிகள் பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்கின்றது. 26,000 ஏரிகள் ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக இருக்கின்றது. அதில் 14,000 ஏரிகள் பொதுப்பணித்துறையில் இருக்கின்ற ஏரிகளிலே சுமார் 8,000 ஏரிகள் தேர்வு செய்யப்பட்டு அதற்காக சுமார் 1240 கோடி கொடுத்து அதில் இருக்கின்ற வண்டல் மண்ணை விவசாயிகள் விலையில்லாமல் அள்ளி சென்றார்கள். ஒரு பக்கம் விவசாய நிலம் இயற்கை இந்த வண்டல் மண்ணால் இயற்கை வளம் பெற்றது. இன்னொருவரும் ஏரி ஆழமாகுச்சு. அதனால் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் ஒரு சொட்டு நீர் வீணாகாமல் இந்த ஏரியிலே தேக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியது அரசாங்கம், அதிமுக அரசு. குடிமராமத்து திட்டம் அற்புதமான திட்டம், அந்த திட்டத்தையும் நிறுத்திவிட்டார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தால் இந்த ஏரிகள் குளங்கள் அனைத்தும் தூர்வாரப்படும். விவசாயிகள் விலையில்லாமல் அந்த வண்டல் மண்ணை அள்ளி செல்லலாம். அதே போல ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற 26,000 ஏரிகள் அனைத்து ஏரிகள், குளம், குட்டைகள் அனைத்தும் தூர்வாரப்பட்டு மழைக்காலத்திலே நீர் நிரம்பி நிலத்தடி நீர் உயர்வதற்குண்டான நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஓடையின் குறுக்கே தடுப்பன, நதியின் குறுக்கே தடுப்பன, பெய்கின்ற மழை நீர் வீணாகாமல் அங்கே தேக்கி வைத்து நிலத்தடி நீரை உயர்த்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி சாதனை மேல் சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.